அவன் சொன்னான், இஸ்ரவேல் ஜனத்தை பார்த்து அவன் சொன்னான், நீங்கள் அதாவது வேறு தேவர்களை என்ன செஞ்சு போயிருவீங்க, பின்பற்றி போயிருவீங்க. நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே என்ன செய்வோம், சேவிப்போம் என்று சொல்லி அவன் சொன்னதை நாம் என்ன செய்தோம், வாசிப்போம். திருப்பிக் கொள்ளுங்க, வாசிப்போம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். யோசுவாவின் புஸ்தகம் 24வது அதிகாரம்.
கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததாய் கண்டால்
கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததாய் கண்டால்
பின்ன யாரை சேவிப்பீர்கள் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள்.
பின்ன யாரை சேவிப்பீர்கள் என்று தெரிந்து கொள்ளுங்கள்.
நதிக்கு அப்புறத்தில் உங்கள் பிதாக்கள் சேவித்த தேவர்களை சேவிப்பீர்களோ?
என்று தெரிந்து கொள்ளுங்கள். நதிக்கு அப்புறத்தில் உங்கள் பிதாக்கள் சேவித்த தேவர்களை சேவிப்பீர்களோ?
நீங்கள் வாசம் பண்ணுகிற தேசத்து குடிகளாகிய எமோரியரின் தேவர்களை சேவிப்பீர்களோ?
நீங்கள் வாசம் பண்ணின தேசத்து குடிகளாகிய எமோரியரின் தேவர்களை சேவிப்பீர்களோ?
நானும் என் வீட்டாருமோ வென்றால்
நல்ல கவனமாய் கவனிங்க. நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்றான்.
கர்த்தரையே சேவிப்போம் என்றான்.
ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உடனே ஜனங்கள் எல்லாரும் அதுக்கு மறு உத்தரவு சொல்கிறார். அப்பொழுது ஜனங்கள் பிரதியுத்தரமாக,
வேறே தேவர்களை சேவிக்கும்படி கர்த்தரை விட்டு விலகுகிற காரியம் எங்களுக்கு தூரமாய் இருப்பதாக. நம்மையும் நம்முடைய பிதாக்களையும் அடிமைத்தன வீடாகிய தேசத்தில் குடியிருந்த எமோரியர் முதலான சகல ஜனங்களையும் கர்த்தர் நமக்கு முன்பாக துரத்தினாரே.
18 வருஷம் துரத்தினாரே, ஆகையால் நாங்களும் கர்த்தரை சேவிப்போம், அவரே நம்முடைய தேவன் என்றார்கள்.
ஆகையால் நாங்களும் கர்த்தரை சேவிப்போம், அவரே நம்முடைய தேவன் என்றார்கள்.
ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். முதலாவது நமக்குள்ளே காணப்பட வேண்டியதான இந்த ஆராதனை, தேவனை சேவிக்கிற இந்த வைராக்கியம், கர்த்தரை தேடுகிறதான அந்த உணர்வு, ஜெபம், வேத வாசிப்பு, ஆண்டவருக்கு ஊழியம் செய்தல், கர்த்தரை ஆராதித்தல், திருவசனத்துக்கு கீழ்ப்படிதல் என்கிற தேவனை பின்பற்றுகிற அவருக்கு பிரியமாக இருக்கிறதான அந்த ஜீவியத்தை குறித்து நம்ம வாசிக்கணும். இது எப்பொழுது எப்படி ஒருவருக்கு ஒருவர் பரிமாறப்படுகிறதுங்கிறத கவனிக்கணும். முதல்ல தனி நபருக்குள்ள இருக்கிறது. யோசுவா என்கிற ஒரு தனி நபருக்குள்ள நான் ஜெபம் பண்ணுவேன், நான் வேத வாசிப்பேன், நான் ஆண்டவரை தான் சேவிப்பேன், ஆண்டவரை தான் ஆராதிப்பேன், ஆண்டவருக்கு தான் ஊழியம் செய்வேன் அப்படிங்கிறது முதல்ல ஒரு தனி நபருக்குள்ள உண்டாகிறது. நல்ல கவனிங்க. ரெண்டாவது அவர் சொல்லுகிறார், நானும் என் வீட்டாருமோ என்றால். ரெண்டாவது யாருக்குள்ள உண்டாகிறது பாருங்க, குடும்பத்துல என்ன செய்து உண்டாகுது. அப்போ ஆண்டவராக கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் இந்த வார்த்தையை என்ன செய்திருக்கிறார், தந்திருக்கிறார். முதலாவது நீங்கள் விசுவாசிக்கணும். முதலாவது நாம ஆண்டவர் என்ன செய்யணும், விசுவாசிக்கணும். நீங்க விசுவாசித்து நீங்க ஆண்டவரிடத்துல வைராக்கியமா இருந்து நீங்க ஆண்டவருக்கு பிரியமா இருந்து முதல்ல உங்களை நீங்க ஆண்டவர்கிட்ட என்ன செய்யணும் பாருங்க, ஒப்பு கொடுக்கணும். உங்களுடைய வேத வாசிப்பு, உங்களுடைய பரிசுத்த ஜீவியம், நீங்க சமாதானமா இருக்கிறது, நீங்க கீழ்ப்படுகிறது, நீங்க ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிறதுன்னு நாம முதலாவது தனிப்பட்ட நபர், அது குடும்ப தலைவரா இருக்கலாம், தலைவியா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், பெரியவங்களா இருக்கலாம், யார் முதல்ல ஆண்டவரை அறிந்தார்களோ, ஏன்னா அவங்கள தான் ஆண்டவர் அந்த குடும்பத்துக்கு உப்பா என்ன செஞ்சிருக்கிறாரு, வச்சிருக்கிறார். அந்த குடும்பத்துக்கு அவங்க தான் வெளிச்சம். சம்பளம் கொடுக்குறவங்க வேணா இன்னொருத்தராக இருக்கலாம், பணம் கொடுக்குறவங்க சம்பாதிக்கிறவங்க வேணா அவங்களா இருக்கலாம். சில குடும்பத்துல அம்மா அம்மா சகோதரிகள் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, வீட்டுக்காரர் என்ன செய்யப்பட்டிருக்க மாட்டாரு, மனதிருக்க மாட்டாரு, ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டாரு. ஆனா வெளிச்சம் யாரால அப்படின்னு கேட்டா யாரால தான்? இந்த சகோதரினால. அதனால உங்களுக்கு எனக்கும் ஆண்டவர் வச்சிருக்கிறதான இந்த காரியத்தை முதலாவது என்ன செய்து கொள்ளுங்க. உங்களுக்கு தான் இந்த ரட்சிப்பை தந்திருக்கிறார், உங்களுக்கு தான் மனம் திரும்புதல், உங்களுக்கு தான் விசுவாசம் கிடைத்திருக்கு. அதனால உங்களை நீங்களும் நானும் முதல்ல தனிப்பட்ட நபராக இருக்கிற நாம கர்த்தரை சேவிக்கிறதுல, ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்றதுல, ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கிறதுல, வேத வாசிக்கிறதுல, அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதுல, செவி கொடுக்கிறதுல முதல்ல நாம எப்படி இருக்கணும்? கரெக்டா இருக்கணும், சரியா இருக்கணும். அதான் சொல்றோம், நானும் அப்படின்னு சொல்லுகிறதே நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். ஒரு தனிப்பட்ட நபர் எப்போ சரியா இருக்கிறாங்களோ அப்பதான் அவரை பின்பற்றுகிறவர்கள் அடுத்து வர்றவங்க எப்படி இருப்பாங்க? சரியா இருப்பாங்க. ஒரு தனிப்பட்ட நபராக இருக்கிற உங்களுக்குள்ளேயே எனக்குள்ளேயே ஒரு மாற்றம் என்ன செய்யணும் பாருங்க, வரணும். முதலாவது தனி மனிதனுக்கு வரணும். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அந்த ஜீவியம் வரும்போதுதான் அநேகருக்கு அது ஆசீர்வாதமாக என்ன செய்யும், மாறும். நல்ல கவனிங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நடந்து போகிற ஒருத்தர் ஒரு இடத்துல ஒரு குப்பையை இப்படி போட்டதை பார்த்தா போகிற பேர் அவ்வளோ பேர் இதில் தான் போடுவாங்க. அதான் ஆமாம். அப்போ நம்ம ஜெப வீட்டில் நம்ம பாச அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த சாப்பிட்றத, இந்த சாப்பாடு போடுறதுல சிந்துறத மீதி இருக்கிறத சாப்பிட்றது தான் இதை வழக்கம், கோழி இதெல்லாம் வழக்கம் அப்படின்னு அடிக்கடி பிரசனத்துல சொல்றதை கேட்டுப்போம். பிரசனத்துல சொல்லியிருக்காங்க, எல்லாருக்கும் சொல்லியிருக்காங்க, அது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனாலும் சிலர் என்ன செய்வாங்க பார்த்தீங்கன்னா, சாப்பிட்டுட்டு மீதி இருந்தாலும் அது இருந்தாலும் கண்ட இடத்துல என்ன செய்வாங்க, தூக்கி விடுவாங்க. அதுல அங்கனக்குள்ள பாத்திரங்கள் ஒரு இடத்துல ஒரு டப்பாவது வாளியாவது என்ன செய்யும், நீங்க எவ்வளவுதான் சொல்லுங்க, சாப்பிட்ட இடத்துலயே ஒரு ஓரத்துல அப்படி குவிச்சு வச்சிருப்பாங்க. அப்படி ஆமா, அப்படி இப்படி சாப்பிட்ட இடத்துல இப்படி இப்படி வைக்கிறது வச்சுட்டு பிதாவும் குமாரனும் பரிசுத்த ஆவியானவர் தேவ தூதர்களும் வந்து அதை எடுத்து இங்கே போட்டுருவாங்க, குப்பையில போட்டுருவாங்கன்னு இவங்க என்ன செஞ்சிருவாங்க, கைகளை வைப்பாங்க. சிலருக்கு ஞாபகம் இருக்கும், சிலர் அங்கிருந்து ஒரே தள்ளு தள்ளிடுவாங்க, ஒரு தள்ளு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எறும்புகளும் வாசல் மிருகங்களுக்கு தான் கொடுப்பேன்னாரு, நான் எறும்புகளுக்கு என்ன கொடுக்குறேன், ஆகாரம் கொடுக்குறேன்னு சொல்லி அப்படி சிலர் என்ன செய்வாங்க, துரத்துவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. ஆனா ஒரு ஒழுங்கு இருக்கு. ஒரு தனி மனிதர் ஒருத்தர் எப்படி அதை சரியா செய்றாங்களோ அவங்க தான் அப்பதான் அடுத்தவங்க என்ன செய்வாங்க. நல்லா கவனிங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதான் நம்ம இங்க கை கழுவுற இடம் அங்கே இருக்கு. நமக்கு வீக்க நம்ம இடைக்காலில் பைப்பை திறந்து அப்படியே என்ன செய்வாங்க, கை கழுவுவோம். இங்கே வாசல் அண்டை 4 பேர்லேருந்து நடத்துதுன்னா தொட்டியில என்ன விழும், தண்ணி விழும், கோரி அவங்கவுங்க என்ன செஞ்சுடுவாங்க, கை கழுவிடுவாங்க. இது ஒரு நடவடிக்கை.
பாருங்க. அப்போ இங்கே எப்படின்னு கேட்டா, இந்த நம்ம சமையலுக்கு பயன்படுத்தின பாத்திரங்கள் இருக்கு, அரிசி, அந்த காய்கறி, இந்த பாத்திரத்தெல்லாம் எங்க வைக்க மாட்டாங்க பார்த்தீங்கன்னா, அந்த கை கழுவுற இடத்துல என்ன செய்ய மாட்டாங்க, வைக்கவே மாட்டாங்க. ஆனா இடைக்கால அப்படி கிடையாது. நம்ம என்ன செய்ய, அந்த பைப்பு இருக்கிற இடத்துல தான் என்னத்தையும் கொண்டு வைப்போம். சமையல் பண்ணதுல அந்த பாத்திரமா இருக்கட்டும், கரண்டியா இருக்கட்டும், சாப்பாடு செஞ்ச பாத்திரமா இருக்கட்டும், எல்லாத்தையும் இங்கே தான் வைப்போம். அதான் வைப்போம். அப்புறம் கை கழுவுற வர்ற ஆட்களை பார்த்தீங்கன்னா நேராக பைப்பில் தான் கை கழுவாங்க, அதில் குற்றமே இல்லை. ஆனால் கீழே என்ன பாத்திரம் இருக்குன்னு என்ன செய்ய மாட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கும் எனக்கு. கோவம் சில நேரம் கோவமா வரும். ஆனால் அவங்கள சொல்லி என்ன கிடையாது, புத்தி இல்லை, அவங்கள சொல்லி பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா கீழே கொண்டு இந்த சாப்பாடு பாத்திரத்தை வச்சது யாரு? நான் நம்ம எனக்கு ஹெல்ப் பண்றவங்கள சொல்லுவேன், ஊழியத்தில் இருந்தவங்கள சொல்லியிருக்கேன், இருக்கிறவங்கள சொல்லுவேன். அங்கே நீயா முதல்ல அங்கே கொண்டு வச்சேன். ஏன்னா பாஸ் அடிக்கடி திட்டுவாங்க, சமையல் பண்ற பாத்திரத்துல, சாப்பாடு செய்யற பாத்திரத்துல எச்சி போய் என்ன செய்யலாமா? அப்படிதானே? நம்ம வீட்டுல குப்பை தொட்டியில போய் நம்ம இது உப்புமா கிண்டுவோமா, குப்பை தொட்டியில காப்பி போடுவோமா? உண்மையை தூக்கத்துல இருக்கலாம் எப்படி? குப்பை தொட்டியில காப்பி போட்டு தான் அத்தானை குடிக்கலாம். அண்ணாச்சிக்கு எவ்வளவு எச்சரிக்கையா இருக்கும். அன்னைக்கு நம்ம இந்த கூட்டம் நடந்தது, நம்ம இந்த கார்த்திகை மாலையில் கூட்டம் நடந்தது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எச்சல எடுக்காங்க, எச்சல் எடுக்கிறது இதில் எடுத்துட்டு போறாங்க, அரிசி களையிற டப்புல எச்சல் எடுத்து. என்னத்த சொல்ல, எதை எதுக்கு பயன்படுத்தணும்னு. ஆனா இது ஒரு தனி மனிதருக்குள்ள ஒரு மாற்றம் இருந்தா அவர் சரியா செய்யுமா, அடுத்தவங்களுக்குள்ள இது மாற்றம் என்ன செய்யும்? முதல்ல உங்களுக்குள்ள எனக்குள்ள இருக்கணும். நம்ம அடுத்தவங்களை பார்த்து ஜெபம் பண்ணல, வேதம் வாசிக்கிற, நீங்க ஆண்டவரை ஆராதிக்கலாம் அப்படின்னு சொல்லி தவறல்ல. நீங்க தலைவராக இருக்கிறவங்க, பெரியவங்களா இருக்கிறவங்க கண்டிப்பா சொல்லணும், அதுல தப்பு இல்லை. ஆனா சொல்லுகிற நாம அதுல எப்படி இருக்கணும் முதல்ல? ஏன்னா நாமளே அவங்களுக்கு முன்னால சாட்சி இல்லாம நடந்தா அவங்க நம்ம சொல்றதை ஒரு நாள் என்ன செய்ய மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. ஆனா தயவுசெய்து நானும் அப்படிங்கிறத முதலாவது என்ன செய்து கொள்ளுங்க, தீர்மானம் பண்ணிக்கொள்ளுங்க. அருமையான யோசுவாவுக்குள்ளே ஒரு பக்தி இருந்தது. அவன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு எப்படி இருந்தான், பிரியாதிருந்தான் அப்படின்னு என்ன செய்யப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. நாம அமைதல் உள்ளவங்களா இருக்கிறோமா, நாம தீமையை சகிக்கிறோமா, நாம பணிவிடை செய்யறோமா, நாம நன்மை செய்யறோமா அப்படிங்கிறத முதலாவது என்ன செய்யணும், தீர்மானித்துட்டு அடுத்தவங்களுக்கு நம்ம இதை என்ன செய்யணும், சொல்லணும். இந்த யோசுவாவுக்குள்ள நல்ல ஜீவம் இருந்தது. அவன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாது இருந்தான். மோசே என்கிற தன்னுடைய ஊழியக்காரனுடைய கரத்துக்குள்ள அவன் எப்படி இருந்தான், அடங்கி இருந்தான். கர்த்தருடைய ஜனத்துக்காக அவன் யுத்தம் பண்ணுகிறவனாக இருந்தான். நல்ல கவனிங்க, நல்ல ஜெபிக்கிறவனாக இருந்தான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவ தரிசனங்களை காண்கிறவனாக இருந்தான். ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிறவனாக இருந்தான். அநேக ஜீவியங்கள் அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருந்தது. நல்ல கவனிங்க, தனிப்பட்ட நபருக்குள்ள இருந்தது. இப்போ உங்களுக்கும் எனக்கும் தனிப்பட்ட நபருக்குள்ள இது சரியா இருக்கா? நீங்க ஜெபம் பண்றீங்களா?
நீங்க ஆண்டவர் சத்தத்தை கேட்டிருக்கீங்களா? நீங்க ஆவியில் நிறைஞ்சு ஜெபம் பண்றீங்களா? தயவு செய்து என்ன செய்து பாருங்க, சிந்தித்து பாருங்க. தனிப்பட்ட நபர் இன்னைக்கு சரியில்லாம போகிறாரோ அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களும் அப்புறம் என்ன இல்லாம போயிடுவாங்க. சரி சரியா அவங்களுடைய ஜீவியம் மாறிக்கிட்டே இருக்கும். தயவு செய்து தனிப்பட்ட நபருக்குள்ள ஒரு மாற்றம் வரணும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகுது. அதனாலதான் ஆண்டவர் என்ன செய்தார் பாருங்க, ஒவ்வொரு மனிதனையும் தனித்தனியா சந்திக்கிறார். எல்லாரும் கூடியிருக்கிற நேரத்தை நடுவுல வந்து என்ன செய்யலாம், இறங்கலாம். இல்ல, ஒரு தனிப்பட்ட குடும்பத்தை சந்திக்கிறார், தனிப்பட்ட மனிதனை சந்திக்கிறார். ஏன்னு கேட்டா அப்படி மாற்றம் வந்தாதான் அடுத்தவங்களுக்குள்ள நிரந்தரமான மாற்றம் வரும். ஒரு கூட்டத்துக்கு நடுவுல வந்து நீங்க இதை செய்யுங்க அப்படின்னு சொன்னா அது ஒருத்தருக்கு ஒரு விதமா புரியும், இன்னொருத்தருக்கு வேற விதமா என்ன செய்யும் புரியும். ஒருத்தருக்கு ஒரு காரியமாக விளங்கும், இன்னொருத்தருக்கு இன்னொரு காரியமாகத்தான் அது விளங்கும். கவனிக்க நம்ம பாசையா சொன்னாங்க, கட்டாயமா என்ன வாங்கக்கூடாது, காணிக்க வாங்கக்கூடாது. கட்டாயமா காணிக்க வாங்கக்கூடாது. பைபிள்ல போட்டிருக்கு, கட்டாய காணிக்க ஆண்டவருக்கு எப்படி இருக்கு, பிடிக்கவே செய்யாது. நம்ம சபையிலெல்லாம் என்ன வாங்குறது இல்லை, கட்டாய காணிக்க என்ன செய்யறது இல்லை, வாங்கலாம். அப்போ ஜெபம் முடிஞ்சுது பாருங்க. பாளையங்கோட்டையில இருந்து ஒரு ஃபேமிலி வந்திருக்காங்க. அவருடைய மூத்த மகனுக்கு திடீர் திடீர்னு மனநலம் பாதிக்கப்பட்டு அவருக்கு திருமணம் பண்ணி வைக்கணும், வருங்காலம் நல்லா இருக்கணும்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பையங்க தான் அவங்க இங்கே வந்திருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை தோறும் இடைக்கால உபவாசம் கொடுத்து வருவாங்க பாருங்க. அப்படி வந்துக்கிட்டு இருந்தவங்க அவங்க கூட்டம் முடிஞ்சோன்னே ரெண்டு வந்து கேட்காங்க, ஐயா இந்த சபையில என்ன கிடையாதான், காணிக்கை கிடையாதான், காணிக்கை போடக்கூடாதாமா, அப்படியா, அப்போ காணிக்கை பெட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. காணிக்கை கிடையாதான், காணிக்கை போடக்கூடாது, அப்படி எப்படி ஒழிக்கிறது? பாச அப்படியே சொன்னாங்க. பொதுவா ஒட்டுமொத்தமா சொல்லும் போது அவங்க என்ன சொன்னாங்க, கட்டாயமா என்ன வாங்கக்கூடாது, கட்டாய காணிக்கை கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஒருத்தருக்கு விளங்குது, நமக்கு தெரியுது, நம்ம சபையில என்ன வாங்க மாட்டாங்க, கட்டாயமா காணிக்கை நமக்கு தெரியுது. தெரிஞ்சவங்களுக்கு. புதுசா கேட்டவங்களுக்கு அது எப்படி தெரியுது அப்படின்னு கேட்டா, நம்ம இன்னைக்கு தான் சபைக்கு வந்திருக்கோம், நம்மகிட்டலாம் என்னென்ன வாங்க மாட்டாங்க போல, காணிக்கை வாங்க மாட்டாங்க போல அப்படின்னு தெரியுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா. வாசு தேடி மலேசியாவிலிருந்து ஒரு அசுத்தாவி பிடிச்சவங்களை கொண்டு வந்தாங்க. இங்கே எல்லாம் உங்களுக்கு பழைய ஆட்களுக்கு ஞாபகம் இருக்கும். திருவனந்தபுரத்தை வந்து இறங்கணும்னா அந்த ஆவி அந்த அவங்கள விட்டு எந்திரிச்சு போயிட்டான், ஓடி போயிட்டான். அப்போ அந்த பொல்லாதாவி பிடித்திருந்தவங்களுக்கு சுகமான உடனே அவங்க உடனே என்ன செஞ்சாங்க, ஊர் ஊரா எல்லா ஊரையும் சுத்தி பார்த்துட்டு வச்சுட்டு கடைசி ஊருக்கு மறுபடியும் மலேசியாவுக்கு கிளம்பும் போது எங்க வந்திருக்காங்க, இங்க வந்திருக்காங்க. வந்த இடத்துல எப்படியா அங்கே வாரம்னு சொன்னோம், இந்த கோயிலுக்கு தான் வாரியான்னா அந்த அசுத்த ஆவி நெஞ்சு போயிட்டு ஓடி போயிட்டியா, இந்தாங்க உங்களுக்கு ஒரு காணிக்கை நெஞ்சிருக்கோம், கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. வாசு சொன்னாங்களா, அந்த காணிக்கை நான் என்ன செய்ய மாட்டேன், வாங்க மாட்டேன் அப்படின்னா. அப்போ காணிக்கை வாங்க மாட்டேன்னா எல்லார்ட்டையும் என்ன செய்ய மாட்டேன்னா இந்த பேய் ஓடுன எல்லாருக்கும் வாங்க மாட்டேன்னு அர்த்தமா? இல்லை. பாஸ்டர் சொன்னாங்க, நீங்க சபைக்கு வரல, உங்களுக்காக நான் என்ன செய்யல, ஜெபம் பண்ணல, நான் வேலை பார்த்தா எனக்கு என்ன தாங்க, கூலி தாங்க அப்படின்னு நான் என்ன வாங்க மாட்டேன்ட்டாங்க, காணிக்க. அப்போ நமக்கு இது ஒரு தனி மனிதருக்குள்ள இருக்க வேண்டிய புரிந்து கொள்ளுதல் வேற, ஒட்டுமொத்தமா புரிந்து கொள்ளுகிற காரியம். அப்போ தனி மனுஷனுக்குள்ள வருகிற கிரியை தான் உங்க குடும்பத்துக்குள்ளே என்ன செய்யும், உண்டாகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால முதலாவது நாம, நீங்களும் நானும் சரியா இருக்கிறோமா அப்படிங்கிறது. அதனாலதான் இயேசு கிறிஸ்துவான இந்த பூமியில இந்த மனித அவதாரம் ஆண்டவர் எடுத்ததுக்கு காரணம், ஒரு மனிதனை போல வெளிப்பட்டதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்தையும் ஆதியிலிருந்து மனுஷனுக்கு கட்டளையாக கற்பனைகளாக சொல்லிக் கொடுத்த அனைத்தையும் அவர் செய்தார். அவர் செய்து நிறைவேற்றி காட்டினார். அல்லது யாராலையும் அதை என்ன செய்ய முடியல. நிறைய ஆண்டவர் சொன்னார், நியாயப்பிரமாணத்தை அழிக்க ஒழிக்க வந்தேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, நான் நிறைவேற்ற வந்தேன். அப்போ எல்லாரும் செய்ய முடியாத அவர் வந்து என்ன செஞ்சு காமிச்சாரு, செஞ்சு நிறைவேற்றி காமிச்சாரு. அதனால நீங்களும் இனிமே என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு தனி ஒருவருக்குள்ள இந்த மாற்றம் வரணும். நானும் ரெண்டாவது எங்க வர்றது பாருங்க, நானும் என் வீட்டாருவோம் என்றால் பாருங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாவது அந்த தனி நபருக்குள்ள இருக்கிறது எங்க போகுது பாருங்க, தனி நபரா உங்களுக்குள்ள வந்த இந்த மாற்றத்தை உங்களுக்குள்ளேயே நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்க கூடாது, வச்சிருக்க. இன்னைக்கு நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க, தனியாவே இருக்க என்ன செய்தாங்க விரும்புறாங்க. தனியா இருக்கிறதுக்கு என்ன செய்யாதீங்க, விரும்பாது. ஆண்டவரே சொல்லியிருக்கிறார், நீங்க சேர்ந்து என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க. எங்கே நாமத்தினால் 2-3 பேர் பாருங்க, வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, தனிமையா இருந்தா அங்க என்ன உண்டாகாது, அனல் உண்டாகாது. 2 பேர் இருந்தாங்க என்ன உண்டாகுமா, அனல். 2, 3. அங்க எவ்வளவு தூரம் நீங்க ஐக்கியப்படுகிறீர்களோ அங்கே அக்கினி என்ன செய்யும், உண்டாகும். அதனால நீங்க உங்க குடும்பத்தோட சக விசுவாசியோட ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற உங்களுக்கு தந்திருக்கிற ஊழியக்காரரோட நீங்க எப்படி இருக்கணும், ஒரு ஐக்கியமாக இருக்கணும். நீங்க எப்போதுமே உங்களை தனிமையாக்கப்பட்டவர்களாகவே வைத்திருந்தீங்கன்னா அது உங்களுக்கு என்ன தராது, மேன்மையை அவன் கர்த்தர் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு எழுப்புதலை தராது. அதனால நீங்க ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்திக்கிடணும். ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு ஜெபிக்கிறதுக்கு ஒருவரை சேர்த்து கொள்ளணும், வேத வாசிக்கிறதுக்கு ஒருவரை என்ன செய்யணும், சேர்த்து கொள்ளணும், ஆராதிக்கிறதுக்கு ஒருவரை என்ன செய்யணும், சேர்த்துக்கலாம். வாங்க, ஆராதனைக்கு வரும்போது ஒருத்தரை சேர்த்துக்கிடுங்க. நீங்க வரலைன்னா அவங்க உங்களை கேட்கணும், அவங்க வரலைன்னா நீங்க வரணும், அவங்கள என்ன செய்யணும், அப்படிதான் நீங்க அவங்கள கேட்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்திக்கணும். நான் தான் கரெக்டு, நான் தான் பெர்ஃபெக்ட், இவெல்லாம் சரி கிடையாது, அவெல்லாம் சரி கிடையாது, நீங்களும் சரியில்லாம எங்க போயிருவீங்க, கடைசி நரகத்துக்கு. அதெல்லாம் அப்படி என்ன செய்யக்கூடாது. நம்ம மாதிரி எல்லாரும் இருப்பாங்கன்னு என்ன செய்ய முடியாது, நினைக்கவே முடியாது. எல்லாரும் எல்லாரையும் போல இருக்க முடியாது. அதனால ஒரு இடத்துல குறைகள் இருக்கும், எனக்கு நல்ல ஒரு பாஸ்டர், நல்ல ஒரு நண்பர், நம்முடைய ஐயா அவர்கள் மூலமாக அவர் அடிக்கடி சொல்லுவார். அவருடைய சபையில இருக்கிற கஷ்டத்தை பிரச்சனை அடிக்கடி பேசும்போது சொல்லுவார். ஐயா இது அவர் மகன் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தான். அவர் மகன் பார்த்தீங்கன்னா, அவர் மகன் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துருக்கிறானா, அந்த பையன் பைபிள் காலேஜ் படிச்சிருக்கிறானா, அந்த பைபிள் காலேஜ் முடிக்க போறான். அந்த பையன் சொன்னானா, அப்பா என்னை எங்கேயாவது ஒரு ஊழியத்தில் கொண்டு என்ன செய்யுங்க போடுங்கப்பா, நான் அங்கே ஊழியத்தில் இருந்துட்டு அதுக்கப்புறம் நான் எங்கே வரேன், ஆண்டவர் சித்தமான நம்ம சபையில வந்து என்ன செய்கிறேன், ஊழியம் செய்கிறேன். ஏன்பா எங்கேயோ போய் ஊழியத்தில் வந்ததுக்கு பிறந்து வளர்ந்து இங்கேயே என்ன செய்யலாமே, இங்கேயே இருந்து ஊழியம் செய்யலாமாப்பா, அப்பாவுக்கு துணையாக இருக்கும், சப்போர்ட்டாக இருக்குமே அப்படின்னு சொல்றதுக்கு அவன் என்ன செய்ய மாட்டேன்ட்டான். என்ன எதுக்கு அப்படின்னு கேட்டா, இங்கே சபையில் இருக்கிறவங்க சொன்னா இருக்கிற விசுவாசிகள் யாரோ ஒருத்தர் என்ன செஞ்சிட்டாங்களா, ஒரு மாதிரி என்ன செஞ்சிட்டாங்களா பேசிட்டான். நல்லா கவனிங்க, ஒரு மாதிரி பேசுறது அந்த பையனை என்ன செஞ்சிருக்கு பாருங்க, பாதிச்சிருக்கு. ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா கவனிங்க, ஊழியக்காரருடைய பிள்ளைகளே ஊழியம் செய்யலைன்னா விசுவாசிகள் பிள்ளைகள் எங்க ஊழியம் செய்யும்? அப்படிதானே? நல்லா கவனிங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ அவனுக்குள்ள இருக்கிறதான காரியத்தை பாருங்க. ஐயா, என் மகனையே என் ஊழியத்துல எங்க சபையில இருக்க விடாம ஆக்குதாங்க ஐயா இந்த விசுவாசிகள். ஆமா, 30 வருஷம் 30 வருஷம் 40 வருஷமா விசுவாசியா இருந்தவங்க என் மகனே இந்த ஊழியத்துல இருக்க விடாம மிரட்டுதாங்க, இப்படி இருக்காங்களே, இந்த குடும்பம் நல்லாவா இருக்கும், இந்த குடும்பம் இப்படியா இருக்கும், அவருக்கு கோபம் அப்படி. அப்போ என்னையும் இருக்க விடுவாங்களா, என் பிள்ளைகளாம் அந்த ஊழியத்தில் இருக்க விடுவாங்களா அப்படின்னு அவன் பேசுறேன். ஆனா பேசிட்டு கடை சொல்லுவாரு, என்ன செய்ய, இதுகளெல்லாம் ஆண்டவர் நடத்துறதுக்கு யார்கிட்ட தான் கொடுத்துருக்காரு, நம்மகிட்ட தான் கொடுத்து. நாம பரலோகத்துக்கு போனோம்னா இதுகளையும் மேய்ச்சா தான் நம்ம எங்க போக முடியும், இவங்களையும் கூட்டிட்டு போனா தான் பரலோகத்தை தருவாங்காரு. என்ன செய்ய, எல்லாரையும் கூட்டிட்டு தான் எங்க போகணும். அவ்வளோதான். நல்லா கவனிங்க. அப்போ அவருக்குள்ள இருக்கிற நல்ல ஒரு ஜீவியத்தை பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. குறை சொல்றாரு அப்படி இப்படி, அதாவது ஊழியக்காரங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் பேசுறதுதான், இப்படி பேசுறாங்க, அப்படி நடந்துக்கிட்டாங்க, விசுவாசியா இருக்கிறாங்க, ஊழியக்காரன்ட்ட ஒரு வார்த்தை கூட என்ன செய்யறதில்லை. நானும் சொல்லுவேன், இப்படி சபையில இருக்காங்க பாஸ்டர், எங்க ஐயா இருக்கும்போது இப்படி இருந்தாங்க, இப்பெல்லாம் இப்படி இருக்காங்க, நான் அவர்கிட்ட சொல்லுவேன். அவரும் அவர்கிட்ட உள்ளதெல்லாம் சொல்லுவோம். ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்து கொள்வோம். ஆமாம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பாஸ்டர் இருக்கும்போது என்ன செஞ்சாலும் எங்கள் பாஸ்டர் சொல்லாமல் செய்ய மாட்டாங்க. ஆனால் இப்போ நம்மகிட்ட சொல்லாமலே என்ன செய்தாங்க, அவங்கவுங்க இஷ்டம் போல. ஏன்னா அவங்களுக்கு வேற மேய்ப்பர்களெல்லாம் தேடிக்கிறதுக்கு பார்க்காங்க, அவங்க மேய்ப்பர்கள்லாம் அவங்களுக்கு இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. இவங்க மட்டுமா ஜெபம் பண்ணி நாம நல்லா இருக்கோம், அவங்க என்ன ஜெபம் பண்றாங்க, இவங்க எனக்கு ஜெபம் பண்றாங்கன்னு என்ன செய்றாங்க, இப்படிலாம் நினைக்கிறாங்க. சிலதெல்லாம் நான் அவர்கிட்ட சொல்லுவேன், அவரும் சொல்லுவார். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிடுவோம். அப்படி பேசும்போது தான் அவர் சொன்னார். அப்புறம் எனக்கு பிடிச்ச காரியம் என்னன்னா, அப்படிப்பட்டவங்களையும் கூட்டிட்டு தான் நான் எங்க வரணும், அதனால நீங்களும் அப்படிப்பட்டவங்களை கூட்டிட்டு தான் இங்க வர முடியும். ஆமா, சும்மா கையை வீசிட்டு வெறும் கையை வீசிட்டுலாம் இருக்க முடியாது. அலையிலியா ஜெபத்துக்கு வந்த மாதிரிலாம் பரலோகத்துக்கு வந்தெல்லாம் நினைச்சிடாதீங்க. இங்க வெறும் கையை வீசிட்டு வரலாம், அங்கே வெறும் கையை வீசிட்டு என்ன செய்ய முடியாது, வரவே முடியாது. அதனால கணவனை ஆதாயப்படுத்தணும், மனைவி ஆதாயப்படுத்தணும், பிள்ளைகளை ஆதாயப்படுத்தணும், உடன் பிறந்தவங்களை ஆதாயப்படுத்தணும். அப்படிதானே? மாமியாரை, மருமகளை, பேரன் பேத்திய, அக்கம் பக்கத்துல எல்லாரையும் நீங்க தான் ஆதாயப்படுத்தி கூட்டிட்டு வரணும். முதல்ல நானும், ரெண்டாவது அது எப்படி மாறணும், ஒரு குடும்பமா. அதனால ஒரு ஐக்கியத்தை என்ன செய்து கொள்ளுங்க, ஏற்படுத்தி கொள்ளுங்க. சேர்ந்து ஜெபம் பண்ண விரும்புங்க. நீங்க அநேக குடும்பங்களில் பிரிவினைகளுக்கு பிரச்சனைகளுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குடும்ப ஜெபம் என்ன செய்யாம இருக்கு இல்லை. நீ ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துல குடும்ப ஜெபம், கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்றது அந்நிய காரியமா தெரியுது. இது வந்து புதுசா தெரியுது அவங்களுக்கு. எவ்வளவு ஒரு அருவருப்பான காரியம் யோசிச்சு பாருங்க. இவளுக்கு குடும்பமா சேர்ந்து இன்னொரு குடும்பத்துல நடக்கிறத பேசுறது எப்படி தெரியல சொல்லுங்க, அந்நிய காரியமா தெரியல.
சரியா
எங்க அப்பா பேசுறத பாத்தீங்கன்னா அப்போ சண்டை சச்சரவுலாம் மறந்துடுது. எங்க அப்படியே அவங்களா, அவங்க இப்படியே அவங்களா அப்படின்னு பேசுறதுல சேர்ந்துக்கிறாங்க. இப்படி இருக்கு கதை. ஆனா பைபிள் வாசிக்கிறதுக்கோ பாட்டு பாடுறதுக்கோ ஜெபம் பண்றதுக்கோ இவங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் எப்படி இருக்கு, வெக்கமா. குடும்பத்துக்குள்ளேயே வெக்கமா இருக்கான். குடும்பத்துக்குள்ளேயே இவங்கெல்லாம் ஜெபம் பண்ண வர மாட்டாங்க, ஆமா இவங்க கூட எல்லாம் எப்படி ஜெபம் பண்றோம் குடும்பத்துக்குள்ளேயே. அவ எப்படி நானும் என் வீட்டாருமோன்னு எப்படி சொல்ல முடியும் யோசிச்சு பாருங்க. அந்நிய காரியமா இருக்கு, புதுசா ஏதோ காட்டுல விட்ட மாதிரி இருக்கு குடும்பமா ஜெபம் பண்றது. ஆமா, கேட்டேன் ஒரு பிரதர்ட்ட, அண்ணா நீங்க குடும்பமா பிள்ளைகள்லாம் ரெண்டு பொட்டை பிள்ளைகள் இருக்கு, கேட்டா குடும்பமா ஜெபம் இல்லையா, அவ மேல இருந்து ஜெபம் பண்ணிவிடுவா, என் வீட்டுக்காரி கீழே இருந்து ஜெபம் பண்ணிவிடுவா, நான் முக்கில இருந்து இணைஞ்சு விடுவேன். அவ மேல இருந்து ஜெபம் பண்ணிவிடுவானா, இவரு கீழே இருந்து ஜெபம் பண்ணிவிடுவா, அந்த அக்கா ஜெபம் பண்ணிவிடுவான், இவர் முக்கில இருந்து, மொத்தம் 4 பேரு. ஆனா இவர் கணக்கு எத்தனை தான் சொல்லியிருக்காரு, சொல்ல மாட்டேங்கிறது என்ன, நீங்களே கணக்கு விட்டுருவீங்க போலயே. இவர் எத்தனை தான் சொல்லியிருக்காரு கணக்கு. என்கிட்ட அப்ப இன்னொன்னு அப்படின்னா, அவ எந்திரிச்சு என்ன கிடையாது, பழக்கம் இல்லை, காலைல எந்திரிச்சே என்ன கிடையாதான் பழக்கம். கர்த்தர் ஸ்தோத்திரம். எப்படி இருக்குவாங்க குடும்பம்? இன்னும் ஒரு நாளும் சுகம் கிடையாது, ஒரு நாளும் சமாதானம் கிடையாது. நல்ல கவனி, ஒரு நாளும் சமாதானம் கிடையாது. அவர் என்ன சொல்லுவாரு, சாயந்தரம் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு ஏண்டா போறோன்னு இருக்கும் பாரு, என்ன போன் எப்படி இருக்கு பாருங்க. ஒரு நாளும் வேலைக்கு குறைவு கிடையாது, வசதிக்கு குறைவு கிடையாது. நல்லா கவனிங்க, எந்த காரியமும் அவங்க குடும்பத்தில் கிடையாது. ஆனா ஒரு நாள் நிம்மதியே.
நல்ல கவனிங்க, நல்லா சேர்ந்து என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஒரு 5 நிமிஷமா, ஒரு அரை மணி நேரம், 20 நிமிஷமா, ஒரு மணி நேரமா அந்த ஜெப நேரத்தை என்ன செய்யுங்க. நானும் என் உங்க கணவரை நீங்க ஆதாயப்படுத்தணும், உங்க மனைவியை நீங்க ஆதாயப்படுத்தணும், உங்க பிள்ளைகளை நீங்க ஆதாயப்படுத்தணும். தயவு செய்து இந்த குடும்பத்தினுடைய காரியத்தை என்ன செய்யுங்க. ஒரு தனி மனிதன் சரியானார்னா அந்த குடும்பம் எப்படி மாறும்? சரியா மாறும். ஒரு குடும்பம் சரியாச்சுன்னா, அதுக்காக தான் நம்ம வாசிக்கிறோம் பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்பொழுது ஜனங்கள் பிரதியுத்தரமாக, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம்னு தனி மனிதனும் குடும்பமும் சரியான உடனே உடனே பதில் வருது பாருங்க. ஜனங்கள் பிரதியுத்தரமாக, வேறே தேவர்களை சேவிக்கும்படி கர்த்தரை விட்டு விலகுற காரியம் எங்களுக்கு எப்படி இருப்பதாக பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த ஜாதிக்கு, இந்த இஸ்ரவேல் என்கிற அந்த முழு கோத்திரம், அந்த முழு ஜாதிக்கே ஒரு மாற்றம் என்ன இருக்கு, ஒரு குடும்பத்தால உண்டாகும். நல்லா கவனிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ கடைசி தன்னுடைய மரண தருவாயில யோசுவா எப்பேற்பட்ட விதையை விதைச்சிட்டு போயிருக்கான் பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் யூதர்கள் யாரை ஏற்றுக்கிட மாட்டாங்க, அவன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட மாட்டாங்க. ஏன்னா கர்த்தர் தான் தெய்வம். அவன் மோசே சொன்னதான் என்ன செய்வாங்க, கேட்பாங்க. இயேசுவை ஏன் ஏற்றுக்கிட மாட்டேன்னாங்க. அதாவது ரட்சிக்கப்பட்டவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள இருக்கிற வைராக்கியத்துக்கு காரணம் இதுதான். நல்லா கவனிக்கீங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர்தான் மனுஷனாய் மனுஷ சாயலாக என்ன செய்தார், பிறந்தாருங்கிறத அவங்க என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளல. மற்றபடி அவங்க கர்த்தர் தான் தெய்வம், கர்த்தர் தான் தெய்வம்ங்கிற வைராக்கியமா இருக்காங்க. உங்களுக்குள்ள எனக்குள்ள நல்ல ஒரு வைராக்கியம் என்ன செய்யணும், முதல்ல தனி மனிதருக்குள்ள இருந்தால் அது குடும்பத்துக்குள்ள வரும். குடும்பத்துக்குள்ள இருந்தா அந்த ஜாதிக்குள்ளேயே என்ன செய்யும். ஆனா தயவு செய்து உங்களுக்குள்ள எனக்குள்ள இந்த மாற்றத்தை என்ன செய்யணும், ஏற்படுத்தணும். ஏனென்றால் இதைத்தான் வேதம் சொல்கிறது, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே என்ன செய்வோம், செய்வோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதனால இந்த வார்த்தை உங்களுக்குள்ள எனக்குள்ள நிறைவேறணும். கண்டிப்பாக நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க, உங்க குடும்பம் முழுவதும் என்ன செய்யப்படணும், ரட்சிக்கப்படணும். உங்க குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்பட்டா உங்க கிராமமும் என்ன செய்யப்படும், ரட்சிக்கப்படும். ஆமென் சொல்லுங்களேன். ஆமா, நாம இந்த பூமியில ஏதாவது ஒரு ஜாதியில பிறக்க தான் செய்யணும். நாம நம்ம குடும்பம் ரட்சிக்கப்பட்டதுனால நம்ம ஜாதி ஜனமெல்லாம் கண்டிப்பா என்ன செய்யப்படணும், ரட்சிக்கப்படணும். ஆமென் சொல்லுங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏனென்றால் நீங்கள் யாரை சேவிக்கிறீங்க? கர்த்தரை. தேவனாகிய கர்த்தரை விசுவாசி, அப்பொழுது நீயும் வீட்டார் அனைவரும். நல்லா கவனிக்கிறீங்களா? கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மூன்று காரியமும் உங்களுக்குள்ள என்ன செய்யும், நீயும் உன் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார். அதனால தனி மனித ஒழுக்கம் ரொம்ப அவசியமா இருக்குது. அதனால ஆண்டவர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எல்லாருக்கும் தரிசனமாகிற ஆண்டவர், எல்லாருக்கும் கிருபைகளை பொழிந்தருளுகிறவர், எல்லாருக்காக ஜீவனை தந்தவர், எல்லாருக்கும் ரட்சிப்பை தந்தவர், விடுதலை தந்தவர். ஆனால் தனித்தனி மனிதனை கொண்டுதான் அதை என்ன செய்திருக்கிறார், நடப்பித்திருக்கிறார். மோசேயை கொண்டு நடத்தினார், யோசுவாவை கொண்டு நடத்தினார், அப்படிதானே? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே போல இன்னைக்கும் அது வந்து தப்பா இருக்கலாம், மனுஷ பார்வைக்கு தவறா தெரியலாம். இப்போ நீங்க பாருங்களேன், அரசியல்ல பாருங்க, அரசியல் இப்போ முதலமைச்சராக இருந்தவங்களெல்லாம் பாருங்க, அந்த தனி மனிதனா இருந்தாங்க பாருங்க, அவங்கள நீங்க பார்த்தீங்கன்னா அவங்கள நீங்க பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஒரு நபர் சொன்னாருன்னா அதுபடி அவ்வளோ பேர் என்ன செஞ்சாங்க. இப்போ அந்த ஒரு நபர் இல்லை. இப்போ எல்லாரும் சொன்னாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் செய்யணும், ஆனா ஒருத்தர் சொன்னதை தான் செய்யணும். சொல்லுங்க அல்லேலூயா. ஒருத்தன் வடக்கு இழுக்கான்னு வைங்க, ஒருத்தன் தெற்கு இழுக்கான்னு வைங்க, ஒருத்தன் கிழக்க ஒருத்தன் மேற்க இழுத்தா விளங்குமா? இன்னைக்கு என்ன செஞ்சு போச்சு பாருங்க. அந்த ஒரு தனி நபர் மேல இருந்து நடத்த வேண்டிய நபர் ஒருத்தர் சரியில்லைன்னா எல்லாமே என்ன செஞ்சில்லாம போயிடும். அதனால தயவு செய்து நீங்க எப்படி இருங்க. அவன் ஆண்டவர் மோசே தான் பயன்படுத்தினார், அவன் யோசுவாவை தான் என்ன செய்தார், பயன்படுத்தினார். அவன் ஆரோனாகவே இருந்தாலும், நல்ல கவனிங்க, மோசேயை போல அழைக்கப்பட்டால் பைபிள போடல, ஆரோனை போல அழைக்கப்பட்டால் தான் போட்டிருக்கு. ஆனால் ஆரோன் யாருக்கு கீழே தான் இருந்தாரு? மோசே கீழே தான். நல்லா கவனிக்கீங்களா? ஒரு தனி நபருக்குள்ள இருந்து ஆண்டவர் நடத்துகிற மாற்றம், விசுவாசம், ஆமென், திருவசனத்துக்கு கீழ்ப்படுகிற அனுபவம் அநேக ஜாதிகளுக்குள்ள மாற்றத்தை என்ன செய்யும், கொண்டு வரும். ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற மாற்றம் உங்க குடும்பத்துக்குள்ள கொண்டு வரும். உங்க மூலமா உங்க ஜாதி, உங்க ஜனம், உங்க குடும்பம், உங்க பட்டணம், உங்க தேசத்துக்கே இந்த மாற்றத்தை ஆண்டவர் என்ன செய்வாரு, கொண்டு வருவார். அந்த ஜீவியத்துக்காக நாம் நம்ம என்ன செய்வோம்? முதல்ல நாம ஒப்பு கொடுப்போம். நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை ஆண்டவரிடத்துல என்ன செய்வோம், ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நோவா ஆமென் உத்தமனாய் இருந்தான், நீதிமானாய் இருந்தான். ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தருடைய கண்களில் அவனுக்கு கிருபை கிடைத்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. அவனுடைய மனைவி, அவனுடைய பிள்ளைகள் எல்லாரும் தேவ கோபத்துக்கு தப்பி வைக்கப்பட்டார்கள். ஆமென், ஆமென். ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென், ஆமென். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒரு தனி மனிதனால் ஒரு குடும்பம் பாதுகாக்கப்பட்டது. ஆமென். ஒரு குடும்பத்தினால், ஆமென், ஆமென், பூமி அனைத்தும் ஜனங்கள் நிறைவாய் வந்திருக்கிறார்கள். எல்லாரும் கண்ணை மூடி ஆண்டவருடைய சமூகத்திலே ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே. உங்களுக்குள்ள எனக்குள்ள தனிப்பட்ட உங்களையே நிதானித்து பாருங்க. ஆமென். நம்மை நிதானித்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். ஆமென். நாம் சரியா இருக்கிறோமா? நாம் சீர்பொருந்தினவர்களா இருக்கிறோமா? நாம் ஒழுங்கும் கிரமமா இருக்கிறோமா? ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஐயா. உங்க மகனோடு பேசியிருக்கீங்கப்பா, உங்க மகளோடு பேசியிருக்கீங்க ஆண்டவரே. ஆமென், ஆமென். நானும் என் வீட்டாருமோ என்றான். ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லி. ஆமென், ஆமென், ஆமென். எங்களுக்கு அந்நிய காரியம் அல்ல, நாங்களும் கர்த்தரையே சேவிப்போம். எங்களுக்கு முன்பதாக இருக்கிற ஆமென் சகல ஜாதியாரை ஆண்டவர் துரத்தி இருக்கிறார், ஆண்டவர் துரத்தி இருக்கிறார். ஆமென், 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 ஆமென். ஜெயம் உண்டு, ஜெயம் உண்டு, ஜெயம் உண்டு. வெற்றியை தேவன் தருவார், மேன்மையை தருவார். உங்களை குறித்த திட்டம் நிறைவேற்றப்படும், உங்களை குறித்த நோக்கம் நிறைவேற்றப்படும், உங்க அழைப்பு உங்களுக்குள்ள நிறைவேற்றப்படும். நல்ல கரங்களை தட்டி, கரங்களை தட்டி இயேசுவே அப்பா, உங்க மகனுடைய விசுவாசம், உங்க மகனுடைய விசுவாசம் அந்த வீட்டை ரட்சிக்கட்டும். அந்த வீட்டாருடைய விசுவாசம் அந்த பட்டணத்தை ரட்சிக்கட்டும், அந்த ஜாதியை ரட்சிக்கட்டும். ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா. பரிசுத்தமும் கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் எங்களை கண்மணி போல பாதுகாத்தீர் ஆண்டவரே. இந்த வாரத்தின் கடைசி நாள்ல வந்திருக்கிறோம் அப்பா. புதிய வாரத்துல, புதிய மாதத்துல ஆண்டவர் பிரவேசிக்க இருக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதித்தருளுங்க, கண்மணி போல பாதுகாத்தருளுங்க. உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு கற்றுத்தாங்க. நாங்கள் தியானித்த வசனத்தின்படி கர்த்தரை சேவிக்கிறது எங்களுக்கு அந்நிய காரியமாக இருக்கக்கூடாது ஆண்டவரே. நாங்கள் நானும் என் வீட்டாருமோ என்றால் ஆண்டவரே கர்த்தரையே சேவிப்போம் என்கிற அந்த வைராக்கியத்தை கர்த்தர் எங்களுக்கு தந்து நடத்துங்கப்பா. உங்க பரிசுத்த ஜாதியா எங்களை மாற்றுங்க. தாழ்த்தி வெறுமையாக்குகிறோம். மகிமை கனம் துதி எல்லாம் இயேசுக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. முழு உள்ளமே ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.